Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சூப்பர்ஸ்டார் சூப்பர்ஸ்டார் தாயா அப்படின்னு சொல்கிற விதமாக தான் ரஜினி சாரோட செயல் எப்போதுமே இருக்கும். இன்றைய காலையில் அதிகாலையில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி ஹைதராபாத்துக்கு போயிருக்கார் ரஜினி சார். வேட்டையன் படத்தோடைய இறுதிக்கட்ட ஷெடியூல், அவருடைய ஃபைனல் பேஸ் ஆஃப் அந்த ஷெடியூலில் கலந்துக்க போயிருக்காரு. ஸோ அங்கே ஏர்போர்ட்டில் நடந்த அந்த ஒரு தரமான சம்பவம் தான் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக எனக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, காரை விட்டு இறங்கி ரஜினி சார் வந்து அங்கே என்ட்ரி கேட்டுக்கிட்ட போகும்போது ஒரு ரசிகர்கள், அதாவது ஒரு ஃபேமிலி மொத்தமாக ஒரு நாலஞ்சு பேர் லேடிஸ், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரஜினி சார் கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அந்த இடத்துல அவருக்கு பக்கத்தில் நின்று அந்த பாதுகாவலர்லாம் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்கவே ரஜினி சார் வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கிட்ட போய் நின்றுட்டு ஒரு செல்ஃபி, ஒரு ஃபோட்டோ வந்து அவர் வந்து எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்றி சொல்லிட்டு கையசைச்சிட்டு அங்கே கூடியிருந்த ரசிகர்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு டாட்டா காட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. ஸோ அந்த ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்க்கான ரன் டைம் இருக்குது. அந்த ஒரு நிமிஷம் வீடியோ இப்போ காட்டுத்தீயை போல் பரவின்னு இருக்கு. ஏன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு லாஸ்ட் மினிட்ல அவர் போறாருன்னு நினைக்கிறேன் ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு. எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, I may be wrong. So அந்த நேரத்துலையும் அந்த ரசிகருக்காக ஒரு ஒரு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கு மட்டும் அவர் அவசர அவசரமாக அங்கே உள்ளே போகிறத நம்மளால அந்த வீடியோவில் தெளிவாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் சூப்பர் ஸ்டார். தன்னுடைய ரசிகர்களுக்கு எப்போதுமே அந்த உரிய மரியாதை, அந்த அன்பை செலுத்தக்கூடியவர் எப்போதுமே ரஜினி சார் இருந்திருக்காரு. அதை நம்மளால பார்க்க முடியுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞருடைய அந்த நினைவகத்தை திறக்கக்கூடிய அந்த விழாவில் ஸ்டாலின் கூட அவர்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த விழாவில் பங்கேற்றுக்கிட்டாரு. ஸோ எழுபது ப்ளஸ் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு பக்கம் ஷூட்டிங் போறாரு, ஒரு பக்கம் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாரு, மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் கிளம்பி போறாரு. ஸோ இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறதே நம்மளோட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வந்து ஒரு pride and proud and moment தான் நான் சொல்லுவேன். தலைவர் ஃபேனுன்னு சொல்லிக்கிறதுலேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெத்து இருக்குது அப்படின்றதான் நான் என்னால் சொல்ல முடியுது. ரஜினி சாருடைய இந்த ஒரு நிகழ்ச்சியான செயல் ஏர்போர்ட்டில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.